தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். கரத்தின் வல்லமை என்ற தலைப்பில் ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பார்ப்போம். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். நம்முடைய மனதை மிகவும் தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்துகின்ற ஒரு வாக்குத்தத்தம் இது. அகில உலகத்தையும் படைத்து அரசாளுகின்ற கரம், ஒட்டுமொத்த சிருஷ்டிப்புகளையும் ஆளுகை செய்கின்ற கரம், வானங்களையும் ஆழங்களையும் ஏந்தி இருக்கின்ற கரம், சர்வத்தையும் மாறாத பிரமாணங்களோடு இயக்கிக் கொண்டிருக்கிற கரம் நம்முடைய வலது கரத்தை பிடித்திருக்கிறது என்றால் இதை விட மேலான பாக்கியம் நமக்கு ஒன்றுமில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கலாம். நம்முடைய பிரச்சனைகள் நமக்கு பார்க்க மிகவும் பெரிதாக தோன்றலாம். ஆனால் நம்முடைய கரத்தை பிடித்திருப்பவருக்கு முன்பாக அவை எல்லாமே மிகவும் சிறியவைகள். ஏனென்றால் அவருடைய கரம் பலத்த கரம், அது ஓங்கிய கரம், அது நிறைவை உண்டு பண்ணுகின்ற கரம், மகா வல்லமை உள்ள கரம். அவற்றால் எதையும் செய்ய முடியும், எப்படியும் செய்ய முடியும். அது அற்புதம் செய்கின்ற கரம், ஆச்சரியமானவைகளை அசாத்தியமான விதத்திலே செய்து முடிக்கின்ற கரம், ஈடு இணையற்ற கரம். அது நம்முடைய மனதினால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாதவைகளை எல்லாம் மிகவும் எளிதாக செய்து முடிக்கின்ற கரம் அது. அந்த கரம் நம்மை உண்டாக்கிற்று, உருவாக்கிற்று, நம்மை பாதுகாக்கிறது, நம்மை பராமரிக்கிறது. இந்த பலத்த கரம் நம்மை ரட்சித்து நம்மை விடுதலை செய்திருக்கிறது, நமக்கு மீட்பை கொடுத்திருக்கிறது, நம்மை பலப்படுத்தி திடப்படுத்துகிறது, நம்மை வழிநடத்தி நம்மை ஆசீர்வதிக்கின்றது. நம் ஒவ்வொருவரையும் சரியான பாதையிலே அனுதினமும் வழிநடத்தி செல்லுகிறது. அவருடைய கைப்பிடியின் இறுக்கம் குறையாமல் நம்மை அணைத்து அரவணைக்கிறதா இருக்கிறது. உருவமில்லாத இந்த தேவனுடைய கரம் எவ்வாறு இவ்வாறு செயல்படும் என்று யோசித்தால், இந்த கரம் என்று உருவகப்படுத்தி இருப்பது தேவனுடைய வல்லமையின் வெளிப்பாட்டையும் செயல்பாட்டையும் தான்.
இந்த வல்லமையை நாம் உணர்ந்தால் அது நமக்கு துணை நிற்கும் என்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் இந்த வல்லமையை எவ்வாறு நாம் உணரலாம் என்றால், முதலாவது தேவன் மீது தாகத்தோடு காத்திருக்கும் ஆத்துமாவினால் இந்த வல்லமை உள்ள கரத்தின் செயல்பாடுகளை உணர முடியும். இரண்டாவது, தன்னை தேவனுக்கு முன்பாக முழுவதுமாக தாழ்த்தி முற்றிலும் அர்ப்பணிக்கும் ஒவ்வொரு ஆத்துமாவில் ஆத்துமாவினாலும் இந்த தேவனுடைய கரத்தின் வல்லமையை உணர முடியும். மூன்றாவதாக, எல்லா சூழ்நிலைகளிலும் கிருபை சூழ்ந்திருப்பதை உணருகின்ற ஆத்துமாவினால் இந்த கரத்தின் வல்லமையை உணர முடியும். இவ்வாறு நாம் செயல்படும் பொழுது தேவனுடைய கரம் நம்முடைய வலது கரத்தை பிடித்திருப்பதை நம்மால் உணர முடியும். இந்த உணர்வுதான் தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார் என்ற புரிந்து கொள்ளுதலை ஆழமாக நம்முடைய மனதிலே பதிக்கின்றது. நம்முடைய கரத்தை பிடித்திருப்பவர் தேவனாயிருக்கிற கர்த்தர் என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ளும் பொழுது நம்மை பயமின்றி அது வாழச் செய்கிறது. இந்த கிருபையை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஆமென்.